எவ்வளவுதான் அந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருந்தாலும் வீகம் சரியில்லைன்னா வெற்றி கிடையாது. தலைவன் சொன்னால் கட்டுப்படுறது தான் சார் கூட்டம். எந்த கட்சியாக இருந்தாலும். அண்ணாமலை பிஜேபி தலைவராக வந்தார், அவர் என்ன பண்ணாலும் எது கூட்டாலும் அவங்க அண்ணாமலை சொன்னால் தானே கேட்டாங்க. அப்போ அந்த தலைமை பண்புங்கிறது இருக்கு இல்லையா? நான் ஏன் அண்ணாமலை சொன்னேன்னா, அப்படிப்பட்ட அண்ணாமலை வந்து ஏன் வந்து இதை வந்து நாளைக்கு ஒரு கூட்டணி வைக்கணும், விஜய் கூட திமுக கூட்டணியை ஜெயிக்கணும்னா விஜய் வந்து தேவை. ஏற்கனவே விஜய்க்கு வலை வீசி வலை வீசி பார்த்தாங்க, வளர்ந்து போச்சு, இவர் வரல. அதே அதே போல தான் இவர். நான் நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, அரசியல் எடப்பாடி மறுநாளே வந்து சொல்கிறாரு, எது போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு. போலீஸ் எப்படி சார் பாதுகாப்பு? போலீஸ் எப்படின்னா அந்த கூட்ட நெரிசலில் இவங்களையும் போய் நெருக்கி நெருக்கி நின்றுக்கிட்டு இருக்க சொல்கிறீங்களா? பார்க்கறதுக்கு சொல்லிட்டு கையாட சொல்கிறீங்களா? இருக்கேன் போலீஸ் அப்படின்னு சொல்ல சொல்கிறீங்களா? இவ்வளோ பெரும் கூட்டத்தில் போலீஸ் பின்ன அப்படித்தான் சார் இருப்பாங்க. போலீஸ் ரவுண்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா முடியலை சார், எந்த விஷயமும் கட்டுப்படுத்த முடியலைன்னா போலீஸ் வந்து எந்த கூட்டத்தில் அடிக்கணும், எதில் வந்து சொல்லணும் அப்படிங்கிறலாம் அவங்களுக்கு தெரியும் சார். இதை வந்து இது என்ன கருத்துக்கள் நீங்கள் வந்து கட்டுப்படுத்த நீங்கள் நிறுத்தியிருக்க வேண்டியது விஜய் அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னால் நிறுத்தியிருந்தா சும்மா இருந்திருப்பானுங்களா அந்த அத்தனை ரசிகர்கள்? இங்கே ஐம்பது அடி தூரத்தில் நிற்க சொன்னால் அப்போ நிற்க மாட்டேன்ட்டாரு. இல்லை ஏன் நிறுத்தி போ போலீஸ்லாம் நிறுத்தணுமையா? அவங்க நிறுத்தினா விட்டுருப்பாங்களா? என்ன ஆயிருக்குங்க சார் உங்களுக்கு? எத்தனை லேடிஸு, பெண்கள், குழந்தைங்க, இதை யார் கட்டுப்படுத்துறது சார்? இவங்க கவர்மெண்ட் சொல்லுது, போலீஸ் டிபார்ட்மெண்ட், குழந்தைங்க பொண்ணுங்களை வேணான்னு. அவர் அறிக்கை மட்டும் விட்டுறாரு. நீ அதுக்குன்னு வாலண்டியர்ஸ் போட்டு அதுக்குன்னு நீ தடுத்து நிறுத்திருக்கணும்ல. நான் சொன்ன மாதிரி முதல்ல தனியாக செப்பரேட் பண்ணியிருக்கணும், தடுத்து நிறுத்திருக்கணும். எங்கே சார் வாலண்டியர்ஸ்? ஒரு வாலண்டியர்ஸ் இருந்தாங்க சார்? யாராவது இருந்தாங்களா? விஜயை வந்து தி இவங்க கூட்டணிக்கு கூப்பிடணும். விஜய் பயந்து போய் வந்து கூட்டணிக்கு வந்தவங்க. இந்த நோக்கத்திலேயே இவங்க பேசிகிட்டு இருக்காங்களா சார்? விஜய் இது வரைக்கும் எத்தனை ஊர் ஊருக்கு போயிருக்காரு? எந்த ஊர்லையாவது எல்லாரும் கேட்குற கேள்வி தான் நான் கேட்குறேன், அந்த ஊர் பொறுப்பாளர் அறிமுகப்படுத்தியிருக்காரா? இவர் தான் மாவட்ட செயலாளர், நான் உங்களுக்கு அடிக்கடி வரமாட்டேன், இவர் வருவார் என் சார்வா அப்படின்னு சொன்னால் தானே சார் அவனுக்கு நாளைக்கு பவர் இருக்கும். இந்த ஊடகங்கள்லாம் பேசுகிறதுலாம் பைத்தியக்காரத்தனம் பேசுகிறாங்க. ஏன் போலீஸ் நிறுத்தலை? ஏன் போலீஸ் கேன்சல் பண்ண சொல்ல வேண்டியதானே? விஜயபாஸ்கர் வந்து மறுநாள் அறிக்கை விடுறாரு. மறுநாள் என்ன அறிக்கை விடுறாரு? ஏன் இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? நைட்டு அங்கே தானே இருந்தீங்க, உங்கள் கட்சிக்காரன் கூட இருந்தான்ல, நிறுத்துங்க, ஒத்துக்க மாட்டான்னா என்ன, ஏன் அவசரமாக பண்ணுறீங்க? இப்போ ஏதோ தப்பு நடந்திருக்கு, நீங்கள் எத்தனை மீடியா இருந்துச்சு சொல்லியிருக்கணும் வேண்டியதானே?
உண்மையிலே அதை கேள்விப்பட்டேன். அது ரொம்ப எனக்கு ரொம்ப மன ஒரு நெகிழ்ச்சியா இருந்தது.
இல்லை இல்லை சார், எல்லாரும் தான் சார்.
அது சொல்லும்.
vijayakanth சார் சொல்லுவார், நீ வந்து நைட்டில் போகும்போது பாதுகாப்பாக போ, தனித்தனியாக போகாத, மொத்தமாக வண்டியாக போங்க, தூக்கம் வருதா ஓரமாக போட்டு தூங்குங்க, எனக்காக வந்த நீங்கள் நிம்மதியாக போய் சேர்ந்தீங்கன்னா தான் ஏன் எனக்கு நிம்மதி, இல்லைன்னா அந்த குற்ற உணர்ச்சி தான் இருக்கும், நீங்கள் பத்திரமா போங்கலாம் சொல்லி அனுப்ப சார்.
ஆமா, அதையும் பார்த்தேன்.
எந்த மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு சார் விஜய்?
எந்த மீட்டிங்லையாவது கூட்டத்தை அதை ஒரு தலைவன் சொன்னால் கட்டுப்படுறது தான் சார் கூட்டம். எந்த கட்சியாக இருந்தாலும். அண்ணாமலை பிஜேபி தலைவராக வந்தார். அவர் என்ன பண்ணாலும் எது கூட்டாலும் அவங்க அண்ணாமலை சொன்னால் தானே கேட்டாங்க. அப்போ அந்த தலைமை பண்புங்கிறது இருக்கு இல்லையா? நான் ஏன் அண்ணாமலை சொன்னேன்னா, அப்படிப்பட்ட அண்ணாமலை வந்து ஏன் வந்து இதை வந்து நாளைக்கு ஒரு கூட்டணி வைக்கணும், விஜய் கூட திமுக கூட்டணியை ஜெயிக்கணும்னா விஜய் வந்து தேவை. ஏற்கனவே விஜய்க்கு வலை வீசி வலை வீசி பார்த்தாங்க, வளர்ந்து போச்சு, இவர் வரல. அதே அதே போல தான் இவர் நான் நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா அரசியலில். இது எடப்பாடி மறுநாளே வந்து சொல்கிறாரு, எது போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு. போலீஸ் எப்படி சார் பாதுகாப்பு கொடுக்கும்? போலீஸ் எப்படின்னா அந்த கூட்ட நெரிசலில் இவங்களையும் போய் நெருக்கி நெருக்கி நின்றுக்கிட்டு இருக்க சொல்கிறீங்களா? பார்க்கறதுக்கு சொல்லிட்டு கையாட சொல்கிறீங்களா? இருக்கேன் போலீஸ் அப்படின்னு சொல்ல சொல்கிறீங்களா? இவ்வளோ பெரும் கூட்டத்தில் போலீஸ் பின்ன அப்படி தான் சார் இருப்பாங்க. போலீஸ் ரவுண்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா முடியலை சார், எந்த விஷயமும் கட்டுப்படுத்த முடியலைன்னா போலீஸ் வந்து எந்த கூட்டத்தில் அடிக்கணும், எதில் வந்து சொல்லணும் அப்படிங்கிறலாம் அவங்களுக்கு தெரியும் சார். இதை வந்து இது என்ன கருத்துக்கள் நீங்கள் வந்து கட்டுப்படுத்த நீங்கள் நிறுத்தியிருக்க வேண்டியது என்ன? விஜய் அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னால் நிறுத்தியிருந்தா சும்மா இருந்திருப்பானுங்களா அந்த அத்தனை ரசிகர்கள்? இங்கே ஐம்பது அடி தூரத்தில் நிற்க சொன்னால் அப்போ நிற்க மாட்டேன்ட்டாரு. இல்லை ஏன் நிறுத்தி போ போலீஸ்லாம் நிறுத்தணுமையா? அவங்க நிறுத்தினா விட்டுருப்பாங்களா? என்ன ஆயிருக்கும் சார் உங்களுக்கு? எத்தனை லேடிஸு, பெண்கள், குழந்தைங்க, இதை யார் கட்டுப்படுத்துறது சார்? இவங்க சொ கவர்மெண்ட்டு சொல்லுது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு குழந்தைங்க பொண்ணுங்களை வேணான்னு. அவர் அறிக்கை மட்டும் விட்டுறாரு. நீ அதுக்குன்னு வாலண்டியர்ஸ் போட்டு அதுக்குன்னு நீ தடுத்து நிறுத்திருக்கணும்ல. நான் சொன்ன மாதிரி முதல்ல தனியாக செப்பரேட் பண்ணியிருக்கணும், தடுத்து நிறுத்திருக்கணும். எங்கே சார் வாலண்டியர்ஸ்? ஒரு வாலண்டியர்ஸ் இருந்தாங்க சார்? யாராவது இருந்தாங்களா? எதுவுமே கிடையாது. குறை சொல்லணுங்கிறதுக்காக சார் எல்லா எல்லா அரசாங்கமும் எல்லா நிகழ்ச்சியிலும் சில தவறுகள் நடக்கலாம். சிலது அரச அந்த அரசாங்கம் அதில் அரசியல் கூட பண்ணலாம். யார் ஜாக்கிரதையாக இருக்கணும்? நீங்கள் தானே ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்க ஒட்டுமொத்தமாக வந்து விஜயை வந்து தி இவங்க கூட்டணிக்கு கூப்பிடணும். விஜய் பயந்து போய் வந்து கூட்டணிக்கு வந்தவர்கள். இந்த நோக்கத்திலேயே இவங்க பேசிகிட்டு இருக்காங்களே சார். விஜய் இது வரைக்கும் எத்தனை ஊர் ஊருக்கு போயிருக்காரு? எந்த ஊர்லையாவது எல்லாரும் கேட்குற கேள்வி தான் நான் கேட்குறேன், அந்த ஊர் பொறுப்பாளர் அறிமுகப்படுத்தியிருக்காரா? இவர் தான் மாவட்ட செயலாளர், நான் உங்களுக்கு அடிக்கடி வரமாட்டேன், இவர் வருவார் என் சார்வா அப்படின்னு சொன்னால் தானே சார் அவனுக்கு நாளைக்கு பவர் இருக்கும். இவர் சொல்கிறபடி கேட்டு தான் நிர்வாகிகள் நடக்கணும் அப்படின்னா தானே சார் இவன் நிர்வாகிகள் இது பண்ணால்.
ம்.
நாங்கள் மன்றமாக இருக்கும்போதே vijayakanth சாருக்கு அவ்வளோ எப்படி கட்டுப்பாடாக வச்சுருந்தோம். இது வந்து இப்போ யாரும் கற்றுக்க வேண்டியதில்லை சார்.
ஸோ ஒரு அரசியலுக்கு வந்து புதிதாக வருபவர்களுக்கு நிறைய அரசியல் அனுபவம் உள்ள அனுபவசாலிகள் வேணும்.
அதுக்கு தான் சார் நான் சொல்கிறேன், அதுக்கு தான் ஒத்த எழுத்தில் நான் வியூகம்னு சொல்கிறது.
ஆ.
எவ்வளவுதான் அந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருந்தாலும் வியூகம் சரியில்லைன்னா வெற்றி கிடையாது.
தண்ணி இப்போ மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, அது ஏதாவது அணை கட்டி வச்சா தான் நீங்கள் அது கரண்ட் எடுக்கலாம், விவசாயத்தை பயன்படுத்தலாம், குடிக்க பயன்படுத்தலாம். அணை கட்டாமல் விட்டீங்கன்னா கடலில் போய் வேஸ்ட்டாக கிடக்கும். இதுதான் மேட்ரு சார். பேச்சு தான் சார். ஒரு பேசி ஒருத்தனை எப்படியெல்லாம் மாற்றிடலாம் சார். இப்போ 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 கேப்டன் பிரபாகரன் படம் கோர்ட் சீனு, வீரப்பனை வந்து அவனுக்கு எதுக்கே காசு, அவனை வேற ஆள் உருவாக்கினா மக்கள்லாம் கைதட்டி போகிறான்னா என்ன அர்த்தம்?
கரெக்ட்.
புது ஆங்கிளில் அவன் திங்க் பண்ணுறாங்க, ஆஹா இது நமக்கு தோணலையே அப்படின்ட்டு எப்படி வேணாலும் சொல்லி வந்து அது கூட ஒரு தலைவன் தொண்டனை வந்து இப்போ தலைவன் வந்து இன்னொரு கட்சி தொண்டன் கேட்க மாட்டான், ஓன் தொண்டன் கேட்பான்ல. அதையே நீங்கள் பண்ணலை. இப்போ நீங்கள் வந்து பெரம்பூரில் கேன்சல் பண்ணிட்டு போனீங்க, நீங்கள் அப்போ இதில் கேன்சல் பண்ணிட்டு போங்க. இந்த ஊடகங்கள்லாம் பேசுகிறதுலாம் பைத்தியக்காரத்தனம் பேசுகிறாங்க. ஏன் போலீஸ் நிறுத்தலை, ஏன் போலீஸ் கேன்சல் பண்ண சொல்ல வேண்டியதானே? பத்து எம்பி அனுப்புகிறாங்க பாஜக டீம், அவங்களுக்கு என்ன சார் தெரியும்? கருணலும் அந்த ஹேமா மாலினி சொல்கிறாங்க, இந்த இடத்தெல்லாம் வந்து பெரிய கூட்டம் கூடுறதுக்கு கூட அந்த ஊரில் அதுதானம்மா அது, அவங்க கேட்டால் தானே கொடுத்தானுங்க, அவங்க கேட்காத ஒன்று இங்கே தான் நீ நடத்தணும்னு சொன்னாங்களா? இல்லை இந்த இந்த இடங்கள் தாங்காதுன்னு நாங்கள் நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டு நீ வேறு இடம் கேளுங்க, பொது இடம் ஒதுக்குப்புறமாக போடுங்க. அப்போ தப்புகள்லாம் யார் மேலே வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க? எல்லாம் இந்த கூட்டணிக்காக. இது இவ்வளோ பெரிய கூட்டத்தை கொடுக்கலாமா சார்? விவரம் தெரியாமல் ஒருத்தன் படித்தவனுங்களா இவங்க எம்பிகளா? யோசனை பண்ணுங்க. சரி, இப்போ நீங்கள் போய் விசாரிக்கிறீங்க, விசாரிக்கிறதுல ரெண்டு விஷயம் இருக்குது. அதிமுக தோண்டான்னு பொறுத்தனை போய் விசாரிச்சா என்ன சொல்லுவான்? இது கவர்மெண்ட் இது இல்லைங்க, போலீஸ் போடலங்க அப்படின்னா. பிஜேபிக்காரன் விசாரிச்சா என்ன சொல்லுவான்? இல்லைங்கம்மா. விஜய் கட்சிக்காரனை விசாரிக்க சொன்னா சொல்லுவான் கவர்மெண்ட்டை தப்பாக சொல்லுவான். இதே இது நீங்கள் ஒரு திமுக காரனை விசாரிங்க, அதெல்லாம் கவர்மெண்ட் பக்காவாக பண்ணிருந்துச்சுமா. ஒரு நடுநிலையாளர் விசாரிங்க, அதெல்லாம் கவர்மெண்ட் பக்காவாக பச பசா. அப்போ நீ நாலு பேரை மட்டும் கேட்டுட்டு உங்கள் கூட போனவர் வந்து அண்ணாமலையான் போனார், யாரை கூட்டு வந்து நிறுத்திருப்பாங்க அவங்க? யாரை கூட்டு வந்து நம்ம எத்தனை இதில் பார்த்துருக்கோம், கூட்டு வந்து இதை கேட்பாங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி. இவங்க இவங்களை கேட்டாங்களாம், அந்த கொஞ்ச நேரத்திலேயே டிசைட் பண்ணிட்டாங்களாம், கரூரில் வந்து கவர்மெண்ட்டு சரியில்லை, போலீஸ் சரியில்லை. அதில் சார் நான் எழுதியிருக்கேன் சார் படத்தில், அந்த காலத்துலேருந்தே போலீஸார் குறை சொல்லிக்கிற ஜனங்க தான் அது. அரசியல் கட்சி இவங்க ஆளுங்கட்சியாக இருந்தால் அவங்க அவங்க திட்டுவாங்க, அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தால் இவங்களை திட்டுவாங்க. கடைசியில் பழிய பழிய சுமக்கிறதால நாங்கள் தான்.
இன்னொரு டயலாக வச்சுருந்தேன், போலீஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, இதுக்கு இப்போ இப்போ இது இந்த வேலையில் இருக்கிறத விட்டு விட்டுட்டு போகலாம் போது நம்பியார் சாமி சொல்கிற மாதிரி டைலாக், போலீஸ்காரன் இதெல்லாம் விட்டுட்டு சிறைக்க போயிடலாம்னு பேசியிருப்பாங்களே மக்கள், இப்படிலாம் எழுதியிருக்கு. நான் நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்னும் எத்தனை ஆட்சி வந்தாலும் சரி, போலீஸ்காரவங்க அது அவங்க தப்பு பண்ணிட்டு திட்டு வாங்குறாங்களா சரியாக, இது இப்படிப்பட்டவங்க சரியாக இருக்கவங்க கூட நாளைக்கு என்ன சார் மாறுவான்? சரி, அந்த இடத்துல தடியடி நடத்த நடத்துனா அது எவ்வளோ பெரிய எவ் எவ்வளோ பெரிய கலவரமாக இருக்கும் சார். இந்த எம்பி இவங்க போனாங்களாம் சொன்னாங்களாம், இவர் தமிழக அரசுகிட்ட அறிக்கை கேட்கிறாரு. யார்? பத்து எம்பி. அந்த எம்பி பூரா வந்து பிஜேபி அனுப்பிச்ச எம்பி. அவங்களுக்கு தமிழக அரசில் அறிக்கை கேட்கறதுக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்குது, என்ன பவர் இருக்குன்ற? யாரோ வந்தாங்க, எம்பி வந்தாங்க, அவங்க கட்சி சார்பாக பேசிட்டு போய் அறிக்கை விடுங்கன்னா எந்த இதுக்கும் இவ்வளோ வேகம் காட்டலை மத்திய அரசு. உடனே அறிக்கை கொடுங்க, இவன் நம்ம ஆளுநர் உடனே அறிக்கை கொடுங்க. அது இன்னைக்கு என்ன விஷயம் தெரியுமா, அந்த ஸ்டாலின் மேலையெல்லாம் அவ்வளோ முதலமைச்சர் மேலே பழிவாங்க, அதெல்லாம் ஏகப்பட்ட வீடியோஸு, கேமரா, அவன் ஃபோன்லேயும் கே கேமரா, அது வர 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 வந்து இவங்களால பேச முடியல. இருந்தாலும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எம்ஆர் விஜயபாஸ்கர், செந்தில் பாலாஜி ஏன் வந்தான்னு கேட்டாங்க. அவரும் வந்தார்ல உடனே எம்ஆர் விஜயபாஸ்கர், ஏன்னா அவர் கரூர்காரரு.
இல்லை, அது சில விஷயங்கள் புரியாதது என்னன்னா, அவ செந்தில் பாலாஜி சார் கரூரில் தான் இருக்கார், இவர் அன்பில் மகேஷ் திருச்சியில தான் இருக்கார். ஏன் ஏன் விஜய் மட்டும் தான் நாற்பது நிமிஷத்துல வர முடியுமா? அவங்கெல்லாம் நாற்பது நிமிஷத்துலேயே முப்பது நிமிஷத்துல வர முடியாதா என்ன? அது ஏன் அந்த கேள்விகளை வந்து திருப்பி திருப்பி கிளப்புனாங்கன்னு சும்மா ஏதோ ஒரு சொல்லணுங்கிறதுக்காக.
சார் சார் எலெக்ஷன் நேரம் சார். இப்போ இப்போ ஒரு பொய்யை நீங்கள் சொன்னீங்கன்னா நூறு பேர்த்த சொல்லுங்கள், ஒரு ஒரு பத்து பேர் அதை நம்புவான்ல, அது அவங்களுக்கு தெரியும் பொய்யுன்னு.
அது உண்மையா?
எம்ஆர் பாஸ்கர் நான்லாம் மதிக்கக்கூடிய அமைச்சர், நான் யாரையும் குறை சொல்கிறதுக்காக இல்லை, எல்லாரையும் நான் சொன்ன எல்லாத்தையும் மதிக்கிறேன். ஹாஸ்பிட்டலில் உடனே வந்துட்டார் முதல் நாள் நைட்டு. செந்தில் பாலாஜி வந்ததை விமர்சனம் பண்ணாங்க, விஜயபாஸ்கரை வந்து பற்றி விமர்சனம் பண்ணலை. ஏன்னா ரெண்டு பேரும் கரூர்காரவங்க, அவங்க ஊரில் தூக்க நிகழ்ச்சியும் வந்தாங்க. சரி, இது இதை சும்மா குளிச்சுட்டு படுத்தா இருப்பாங்க, விஜய் நிகழ்ச்சி எப்படிங்கிறத வாட்ச் பண்ணிட்டு தானே இருப்பாங்க. திடீர்னு வந்துட்டாங்க. விஜயபாஸ்கர் வந்து மறுநாள் அறிக்கை விடுறாரு. மறுநாள் என்ன அறிக்கை விடுறாரு? ஏன் இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? நைட்டு அங்கே தானே இருந்தீங்க, உங்கள் கட்சிக்காரன் கூட இருந்தான்ல, நிறுத்துங்க.
ஒத்துக்க மாட்டாங்க. என்ன ஏன் அவசரமாக பண்ணுறீங்க, இப்போ ஏதோ தப்பு நடந்திருக்கு, நீங்கள் எத்தனை மீடியா இருந்துச்சு சொல்லியிருக்கணும் வேண்டியதுதானே. அது சொல்லலை. மறுநாள் சொல்கிறாரு அவங்க அவசர அவசரமாக. அவங்க என்ன ரிப்போர்ட் சொல்கிறாங்க, அவங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருபத்தொன்னுலேயே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிடுச்சு, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுற சூழ்நிலையில் நைட்டில் பண்ணலான்னு. அப்போ கூட நைட்டில் பண்ணி என்ன ஒரு மணி நேரத்தில் நாற்பத்தோரு வரையும் முடிச்சிட்டாங்களா? நைட்டில் ஆரம்பித்த போஸ்ட்மார்ட்டம் மறுநாள் மத்தியானம் வரைக்கும் போகுது, மூணு மணி வரைக்கும் போகுது. யாரை கேட்டு வந்து நீங்கள் சொன்ன பிறகு தான் பண்ணணுமா? இது இதுக்கு முன்னால் நீங்கள்லாம் வந்து ஸ்டாலினை கேட்டு தான் பண்ணீங்களா? ஒரு நியாயம் பண்ணும் சார், எதுவுமே சொல்கிறதுக்கு. நம்பர் பிளேட் இல்லாத ஆம்புலன்ஸ் வருது. அந்த நம்பர் பிளேட்டு ஆமாம், ஏற்கனவே நீங்கள் எடப்பாடி பேசி அது ஆம்புலன்ஸுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீ நம்பர் பிளேட் இல்லாத ஆம்புலன்ஸை நீ நிறுத்தி பிடிச்சிருக்க வேண்டியதானே? யார் நீ வா நம்பர் பிளேட்டு பிடிச்சிருக்க வேண்டியதானே? அதுக்கப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் யாருமே நம்பர் பிளேட்டு இல்லாத ஆம்புலன்ஸுன்னு சொல்லலை. சார் நம்ம வெளியே போகிறோம் சார், பின்னால் ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டால் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம ஒது ஒதுங்குறோம் சார்.
வழி விடுறோம்.
ஏன்னா என்ன பிரச்சனையும் நமக்கு தெரியாது, அதனால் ஒதுங்குறோம்ல. அது மனிதாபிமானம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டதுமே எவனுமே அப்படி முன்னே போய் நிற்கிறது இல்லை. மேக்சிமம் ஒதுங்கத்தான் பார்ப்பான். அதுக்காக வழி விட்டு அது போகிறத நான் பார்த்துருக்கோம். அப்போ கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்தால் வெறும் ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அது வந்து மற்ற சில பேர் கேட்ட பதில் தான், சொல்கிற பதில் தான். ஆம்புலன்ஸுங்கிறது எப்பயுமே ஆளை ஏற்றிட்டு வர ஆம்புலன்ஸ் தான் வருமா? நோயாளியை ஏற்ற போகிற ஆம்புலன்ஸ் வராத. ஒரு நோயாளியோட ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, அந்த ஆம்புலன்ஸ் எப்படி அந்த நோயாளி ஏற்றிட்டு வரும்? காலி ஆம்புலன்ஸ் போய் தானே சார் ஏற்றிட்டு வரும்.
கரெக்ட்.
அப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் வருது, இன்னைக்கா வருது ஆம்புலன்ஸு? அந்த காலத்துலேருந்து கூட்டங்கள்லேருந்து வரத்தான் செய்யுது, ஒதுக்கி விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பக்கத்தில் மாஸ்க் பள்ளிவாசல், முஸ்லீம் பள்ளிவாசல் பாங்கு சத்தம் கேட்டதுமே பேச்சை நிறுத்திட்டு பாங்கு சத்தம் முடிஞ்சதுதான் ஆரம்பிக்கிறாங்க. இந்த இந்த ஒரு நல்ல சிந்தனைகள் இதெல்லாம் எங்கே போச்சு இப்போ? அப்போ ஒரு எல அரசியல் எலெக்ஷன் வரப்போது எவ்வளோக்கு எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு குற்றம் சாட்டணுமோ சாத்திட்டு போயிடணும்.